ஐநூறு கோடி ரூபாய் போச்சு, jaganmohanreddy கம்பி எண்ணுவது நிச்சயம். ஆந்திர மாநிலம் vishakapatinam த்தில் உள்ள ருஷிகொண்டாவில் ஒய் எஸ் jaganmohanreddy தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது கட்டப்பட்ட ஆடம்பரமான பங்களா, இல்லை இல்லை அரண்மனை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு உள்ளது இந்த கோட்டை. இது யாருடையது? இப்படி ரகசிய இடத்தில் வைத்து இவ்வளவு பெரிய பங்களா கட்டப்பட்டது ஏன்? இவ்வளவு நாள் யாருக்கும் தெரியவில்லை என பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருகிறது. ஏன் அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய புள்ளிகளுக்கே இப்படி ஒரு கோட்டை இருப்பது யாருக்கும் தெரியாது? அந்த அளவுக்கு உள்ளது இந்த அரண்மனை. இந்த அரண்மனை ஆந்திர முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டியின் மாட மாளிகைதான். இந்த அரண்மனையின் புகைப்படங்களை சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியின் அதிகாரப்பூர்வ பக்கத்தில் பகிரப்பட்டிருக்கிறது. கட்டிட உட்புறங்கள் மற்றும் கட்டிடத்தின் ஒவ்வொரு அறைகள் எல்லாம் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ளது என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஆந்திராவில் முந்தைய ஒய் எஸ் jaganmohanreddy அரசு vishakapatinam த்தில் உள்ள அழகிய கடற்கரை பகுதியில் ருஷிகொண்டா மலைகளின் அருகே பிரம்மாண்டமான பங்களா வளாகத்தை கட்டி வந்துள்ளார். ஜெகன்மோகன் மீண்டும் ஆட்சிக்கு வருவார் என்ற அதிக எதிர்பார்ப்புடன் ஜெகன் அரசு அரண்மனை பங்களா வளாகத்தை கட்டி வந்தது. இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததும் அவர் அங்கேயே தங்குவார் என்றும் அங்கேயே தனது முகாம் அலுவலகத்தை அங்கிருந்து இயக்குவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. மேலும் இன்னும் பத்து ஆண்டுகள் மாநிலத்தை ஆட்சி செய்யலாம் என்று ஜெகன்மோகன் இருந்திருக்கிறார். அவருக்கு அவரது அந்தஸ்துக்கு ஏற்ற மிகப்பெரிய பங்களா தேவைப்பட்டது. இதை ஜெகனின் அரசு இல்லம் என்று அதிகாரிகள் வெளிப்படையாக கூறாமல் இருந்தது. அதிகாரிகள் அதை ஒரு ஆடம்பரமான சுற்றுலா விடுதியாக கட்ட முயன்றாலும் அந்த அரண்மனை ஜெகனின் முகாம் அலுவலகம் மற்றும் வசிப்பிடத்திற்காக கட்டப்பட்டது என்பது தற்போது தெள்ள தெளிவாக தெரிய வந்திருக்கிறது. jaganmohanreddy ஆட்சியில் இருந்தபோது பாதுகாப்பு காரணங்களுக்காக யாரும் இந்த பங்களா அருகே செல்ல அனுமதிக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த பங்களா தென்னிந்தியாவிலேயே மிக பெரிய அரசு பங்களாவாக உருவெடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. உள்ளே வெளிநாட்டு பொருட்கள் தொடங்கி இறக்குமதி செய்யப்பட்ட கண்ணாடிகள், கிரைனட்டுகள் என்று மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிறது. பங்களாவில் கட்டப்பட்டுள்ள குளியலறை தொட்டிக்கு மட்டும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கும் நிலையில் ருஷிகொண்டா அரண்மனை குறித்து பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த மாநிலத்தில் அரசு தற்போது மாறியிருக்கும் நிலையில் அந்த பங்களாவின் ரகசியங்கள் வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஜெகன் இப்போது அங்கு வந்து தங்குவதற்காக சுமார் ஐநூறு கோடி ரூபாய் மக்கள் பணத்தை முன்னாள் முதல்வர் வீணடித்ததாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. தெலுங்கு தேச எம்எல்ஏ காந்தா ஸ்ரீனிவாஸ் உள்ளூர் தலைவர்களுடன் அந்த பிரம்மாண்டமான மாளிகையை பார்வையிட்டார். கட்டிட உட்புறங்கள் மற்றும் கட்டிடத்தின் ஒவ்வொரு அறைகள் என்று மொத்தமாக சேர்த்து சுமார் ஐநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டது என்று தற்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சோதனை செய்த தெலுங்கு தேச நிர்வாகிகள் ஒய் எஸ் ஆர் கட்சியின் போது இந்த பிரம்மாண்டமான வீடு முதலமைச்சரின் முகாம் அலுவலகமாக பயன்படுத்தப்படும் என்று விளம்பரம் செய்யப்பட்டது. கட்டிடம் கட்டுவதையும் மூடி மறைத்து வைத்திருந்தனர். யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக இந்த பிரம்மாண்ட கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. ஜெகன் தலைமையிலான ஒய் எஸ் ஆர் அரசு பிரஜா வேதிகா என்ற பெயரில் இந்த கட்டிடத்தை கட்டி வந்தது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த கட்டிடத்திற்கு அளிக்கப்பட்ட அனுமதிகள் என்ன என்பது குறித்து தீவிர விசாரணையானது தற்போது நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. அனைத்து விதிகளையும் மீறி ஐநூறு கோடிக்கு மேல் jaganmohanreddy கட்டியுள்ள இந்த பங்களா குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. விரைவில் ஜெகன்மோகன் ரெட்டியின் கதை கொஞ்சம் கொஞ்சமாக முடிவுக்கு வருவது நிச்சயம் என்பது இந்த பங்களாவின் மூலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.